நாளை தமிழ் வெற்றிக் கழகத்தின் வெற்றி தலைவர் ஈரோடு வந்து ஈரோடு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நிகழ்த்தி இருக்கிறார் அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பான முறையில் அண்ணன் செங்கோட்டின் அவர்கள் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது நானும் அதற்கு கலந்து கொள்வதற்காக இன்று நாளைக்கு விமானம் வந்து கோவை நாளைக்கு வருவார் நாளைக்கு சார் நிகழ்ச்சி ஏற்பாடுகளில் காவல்துறையோட செயல்பாடுகள் நினைக்கிறீங்களா என்ன அது நீங்களே பார்த்துருப்பீங்க திமுக திமுக இளைஞரணி கூட்டம் நடந்தது அது ஒன்றரை பேர் கிட்டத்தட்ட வந்துருந்தாங்க அவங்களுக்குலாம் எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு விதிமுறைகள்லாம் விதிச்சாங்களா இல்லையான்னு நீங்கள் உங்களுக்கே தெரியும் தமிழக வெற்றிகழகத்தை பொறுத்தருக்கு மட்டும்தான் சேலத்துக்கு நாங்கள் சேலத்துக்கு பர்மிஷன் கேட்டப்ப கூட கிட்டத்தட்ட நாற்பது கண்டிஷன்ஸ் கேட்டிருந்தாங்க கடைசி வரைக்கும் கொடுக்கல ஈரோடுல கூட கிட்ட எண்பதுக்கும் கண்டிஷன்ஸ் புதிச்சாங்க கண்டிப்பா வந்து காவல்துறை வந்து எந்த அளவுக்கு தடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தடுக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க அதே தான் வந்து இந்த ஏற்பாடு செய்யப்பட்டது அது வரும் விரைவில்

ஏன்னா சட்டம் ஒழுங்கு வந்து அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதுதான் அரசாங்கத்தின் முதல் கடமை காவல்துறையின் பிரதான பொறுப்பேழுதான் காவல்துறையினர் அவங்க பொறுப்பை வந்து செய்யணும்னு நாங்கள் இல்லை தலைவர் அவர்கள் ஒரு புரோகிராம் வந்து தான் தெரியும் அவர் எப்படி வராருங்கிறது வந்து பாதுகாப்பு காரணம் காரணம் கருத்தில் கொண்டு உங்களுக்கே தெரியும் அது எப்படி வராருங்கிறது தான் தெரியும் இல்லை கோவை விமான நிலையத்தில் வராங்க நான் சொல்லவே இல்லை அது எப்படி வராருன்னு சாலை மார்க்கமாக வராரா இல்லை விமான மார்க்கமாக வந்து வராரான்னு நாளைக்கு தான் பேசும்போது தொந்தரவுகளை வந்து கண்டிப்பாக வந்து அனைத்து தலைமையிலிருந்து ஒரு அறிவு அறிவிப்பு நேத்தே வந்தது தொண்டர்கள்லாம் எது இதெல்லாம் பண்ணணும் எது எல்லாம் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு விதிமுறைகள்லாம் பொதுச் செயலர் அவர்கள் தலைமையில் வந்து அது ஒரு அறிக்கை சொல்லியிருந்தார் கண்டிப்பாக வந்து தொண்டர்களும் அனைத்து சொல்லுங்க காரணங்கள் கருத்தில் கொண்டு தலைவர் அவர்கள் புரோகிராம் வந்து நாளைக்குதான் தெரியும் புதுச்சேரியில நடந்த மீட்டிங் அப்போ கடைசி வந்து இல்லாதவங்களே வந்து உள்ள அவங்க அந்த மாதிரி ஈரோட்லயும் வந்து ஏதாவது

இது திருப்பரங்குன்றம் மட்டும் இல்லை மதுரை மட்டும் இல்லை ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இதுதான் நிலமை நீங்க பார்த்தீங்கன்னா மதுரையில் சித்திரை திருவிழா அப்போ கூட அழகர் ஊர்வலம் வர்றப்ப இஸ்லாமிய சகோதரர்கள் வழிபட்டு அதை ஏற்றுக்கொண்டு தான் இருக்காங்க அதே மாதிரி நம்ம சபரிமலை மலைக்கு போகிற பக்தர்கள் கூட அங்கே இருக்கிற வாவ மசூதிக்கு போயிட்டு தான் இருக்காங்க தமிழ்நாடு மக்களும் சரி திருப்பரங்குன்ற மக்களும் சரி ரொம்ப வந்து ஒற்றுமையாக தான் இருக்காங்க இது தேவையில்லாத பிரச்சனை இது இதுக்கு வந்து ரெண்டு கட்சி ஆதாயம் தேட முயற்சி பண்ண ஒன்னு உங்களுக்கே தெரியும் பாஜக இன்னொன்னு திமுக அதனால மக்கள் தெளிவாக தான் இருக்காங்க நீதிமன்ற உத்தரவை பின்பற்றலைங்கிறதா இப்ப வந்து பிஜேபி சொல்றாங்க இந்து சொல்றாங்க அதுக்கு நீ என்ன சொல்றீங்க தமிழக காவல்துறையினர் இதுக்கு வந்து தெளிவாக சொல்லிடுறேன் தமிழக காவல்துறை வந்து நினைச்சிருந்தா அதை வந்து தடுத்துருக்கோம் இதுதான் இத வந்து தேவையில்லாம அதை வந்து நேரம் கடத்தி இந்த பிரச்சனையை வந்து ஒரு ஒரு கூட்டம் சேர விட்டு இந்த பிரச்சனை ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க தலைவர் அவர்கள் ரொம்ப தெளிவா இருக்காரு அனைத்து மதமும் அனைத்து சாதியும் அனைவருக்குமான அரசா தான் அனைவருக்குமான ஒரு இயக்கமா தான் தமிழக வெற்றிகள் பேச்சுல இருந்து பிஜேபி வந்து இது பாய்க்கும் அப்படின்னு சொல்லி ஒரே மாதிரியான ஸ்பீச்சா இருக்குது அப்படிங்கிற என்ன நடக்குதோ அதாவது ஒரு பாசிச மனப்பான்மை இருக்கு அதை சொல்ல சுட்டி காட்டுறாரு அதுதான் தலைவர் அவர்கள் சொல்றாரு வழியே அது என்ன இருக்குதோ அதான் சொல்றாரு சார் நீங்க ஒவ்வொரு முறையுமே மீட்டிங் நடக்கும்போது தொண்டர்களுக்கு வந்து சில அறிவுரைகள் சொல்றீங்க இது ஏறாதீங்க அப்படிங்க ஆனா எந்த தொண்டர்கள் சொல்றத கேட்கற மாதிரி ஒண்ணு தெரியல சார் எல்லாம் நீங்க சொல்றது எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க சொன்ன மாதிரி தொண்டர்கள் வந்து ஒரு ஐந்து மிகுதியால அது பண்றாங்க இல்லையா எந்த இடத்துலயாவது நான் சொல்றேன் விதிமுறை இப்ப திமுக மாநாடு நடந்துறப்ப அவங்க வந்து பிரியாணி அண்டாவை தூக்குறது பிரியாணி கடையில் போய் அதுமீறது காவல் பெண் காவலர்கள் கிட்ட அத்துமீறது அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு நிகழ்ச்சி வந்து தமிழர்களாக யார் வந்து அந்த மாதிரி கேட்கறது ஸோ வந்து காவலர்கள் மீது அத்து பெண் காவலர்கள் கிட்ட அத்தி அத்துமீறி நடக்கிறது இல்லை வந்து ஒரு கடையில் போய் பிரியாணி கடையில் நீட்லேயே பார்த்துருப்பீங்க பிரியாணி கடையில் போய் பிரியாணிக்கு சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம போறது நேற்று நடந்த கூட்டத்தை புதனை நடந்த கூட்டத்தில் கூட பிரியாணிக்காக ஒரு சந்தை நடந்தது அந்த மாதிரி பிரச்சனை வந்து தமிழக கழகத்தில் இந்த தொண்டர்கள் ஏதாச்சும் எப்பயாச்சும் ஏதாவது இதுவரைக்கும் நடந்த கூட்டத்தில் பண்ணிருக்காங்க இவங்க வந்து தலைவரை பாக்கணுங்கிற ஒரு ஆர்வ மிகுதியில வந்து ஒரு கிட்ட பாக்கணும் யோசா பாக்கணுங்கிற வந்து ஒரு ஆர்வத்துல பண்றாங்களே இவரு சட்டத்தை மீறியோ எந்த பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கணும் எந்த எண்ணமும் தமிழகத்திற்கு கிடையாது அரசியல் கட்சி தலைவரா மாறிட்டாரு அப்படிங்கிற ஒரு மறைமுகமா சொல்லிருக்காரு கூட்டத்தில் லட்சம் பேர் இருந்தாலும் கோடி பேர் இருந்தாலும் கட்டி கடக்காத கோடி பேர் இருந்தாலும் பயன் இல்லை லட்சம் பேர் இருந்தாலும் பயன் இல்லை மறைமுகமா சாடி இருக்காங்க இன்னும் மனநிலையிலே இருக்கிறாங்களா தொடர்பு மனநிலைக்கு மாறாம அப்படிங்கிற ஒரு கேள்வி மாட்டேன் தமிழக வெற்றி கழகத்தின் நீங்க சொல்றீங்கல்ல அந்த வர தலைவரை பார்க்க வரும் வருகிற அனைவருமே தொண்டர்களாக மாறிவிட்டார்கள் தொண்டர்கள் வந்து சாதாரண தொண்டர்கள் இல்லை தலைவர் மீது மிகுந்த பற்று கொண்ட தொண்டர்கள் அதுதான் வித்தியாசம் இல்ல அந்த தமிழக வெற்றி கழகம் வந்து மதுபான ஆர்ப்பாட்டத்தில் வந்து தமிழக வெற்றி கழக வந்து காவல்துறை ஒரு வந்து கையை கடிச்சு விட்டுருக்காங்க ஏதோ ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு நீங்க பொது பொதுப்படையா அதை பேச தேவையில்லை சார் நேற்று சேலத்துல ஒரு தடை செய்யப்பட்ட ஊர் நபர் லாத்திரியை வந்து நபரை வந்து தாவேக்கா நிர்வாகி ஒருவேளை அவர் தாவேக்கா நிர்வாகியா இருந்தால் என்ன மாதிரியான நடவடிக்கைகள்

அவர் கம்முன்னு இருக்க வேண்டிய இடத்துல கம்மன் இருந்திருந்தா அவர் இருக்க வேண்டிய இடத்துல தொடர்ந்து இருந்திருப்பாரு அதனால வந்து எங்க கட்சி தலைவர் வந்து எப்ப எது பேசணும்னு சொல்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி புதுச்சேரி காவல்துறையினர் மிக சிறப்பாக செயல்பட்டார்கள் அதை பார்த்து தமிழக காவல்துறை கற்றுக்கொள்ள ஒரு ஒரு வந்து அந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணாங்க சிறப்பாக பண்ணி செஞ்சாங்க அது மட்டும் இல்ல அவங்க டீமை வந்து அவங்க அந்த ஈவெண்ட்டுக்கு முன்னாடி அனைத்து டீம் மெம்பர்ஸ்க்கும் எவ்வளோ ப்ரீஃப் பண்ணாங்க எப்படி நடக்கணும் ஒரு பதட்டமான சூழ்நிலை இருந்தாலும் நீங்க பதட்டக்கூடாது பதட்டப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராப்பரா அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணியிருந்தாங்க அந்த மாதிரி ஒரு காவலர்கள் தமிழ்நாட்டில் காவலர்கள் இருக்காங்க

அரசும் வந்து அதுக்கான போதிய காவல்துறைக்கு அந்த சுதந்திரமும் கொடுக்கறதில்ல அதுதான் இங்க பிரச்சனை கோழி கோழி மா ஆட்சி மாறப்போ கண்டிப்பா நான் சொல்லுவேன் டீமுக்கு சப்போர்டர்ஸ் வந்து வீடியோ வெளியிடுறாங்க என்னன்னா ஒரு எடுத்த வீடியோல இருக்கு அண்ணா சொல்லணும் அப்படி அந்த வீடியோவை தன்னாயம் படத்தில் பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு கூட்டத்தோடு ஏற்கனவே கேட்டிருந்தாங்க நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பல நாட்களுக்கு பல மாதங்களுக்கு முன்னாடியே அந்த ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு இது ரொம்ப அறிவறுத்தத்தக்க விமர்சனம் இந்த மாதிரி பண்ணணுங்கிற அவசியம் தலைவருக்கு போய் இருக்குமா எதுவும் இந்த மாதிரி ஒரு மக்களை உண்மையா நேசிக்கக்கூடிய தலைவர் இந்த மாதிரி பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது இந்த பேருந்துல நானும் தான் இருந்தேன் அந்த மாதிரிலாம் இல்லை ஏன் செய்து இதை வந்து நீங்க மக்களுக்கு சொல்லுங்க இந்த மாதிரி இது பொய் பிரச்சாரங்கள் இந்த மாதிரி கேவலமான ஒரு அறிவறுத்தத்தக்க பிரச்சாரங்கள்லாம் வந்து திமுக மட்டும்தான் அவங்களால பண்ண முடியும் அதை வந்து மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கும் நாளைக்கு தமிழகத்தில் வந்து

அந்த குறிப்பிட்ட நேரம் இருக்குல்ல குறிப்பிட்ட எந்த நேரத்திற்கு அனுமதி வாங்கி அந்த நேரத்திற்குள்ளாக பேச அந்த நேரத்திற்குள்ளாக அந்த நிகழ்ச்சி நடக்கும் நன்றி